சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. DKS at Brihadeeswarar திருக்கோயில் 5/11/2025 புதன்கிழமை, ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேக அலங்கார திருக்காட்சி பிரகதீஸ்வரர் திருக்கோயில். ஜஸ்ட்டு அவருடைய தரிசனம் பெற்று சித்தர் பெருமானினுடைய சித்தர் பீடத்தில் அவருடைய ஆசீர்வாதமும் பெற்று அடியேன் இந்த பதிவை நடராஜ பெருமான் தில்லை சிவகாம சுந்தரி ஆனந்த தாண்டவ மகிழ்ச்சியோடு இந்த பதிவை செஞ்சிருக்கிறேன். அனைவரும் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், பெருக வையகம். பிரகதீஸ்வரர் திருக்கோயில் வந்து இரண்டு பேர்களுக்கு முக்கியத்துவம். கருவூரார் சித்தர் மற்றும் ஸ்ரீ வாராகி தேவி தாயார், பார்வதி தேவி தாயார். ஸோ இவங்க ரெண்டு பேருனுடைய பெரும் பங்கு. பதாஞ்சலி சித்தர் இவங்களாம் எல்லாம் சிவபெருமானிட வேண்டி. ஸோ ஆவுடையார் நம்ம பிரகதீஸ்வரர் வந்து இம்பேலன்ஸ்டாக எவ்வளோ முயற்சி சித்தர்கள்லாம் முயற்சி செஞ்சு பார்த்தும் முடியாத நிலைமையில் கடைசியில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சித்தர்கள்லாம் ஒன்று கூடி மகா வேள்வியை சிவபெருமானுக்கு பார்வதி தேவியாருக்கு நடத்தினாங்க. அந்த நடத்தனுடைய அந்த மகத்துவத்தினால தான் இன்றைக்கி எவ்வளோ யுகம் யுகமாக நாம் இந்த பிரகதீஸ்வரருடைய மகத்துவத்தையும் சித்தர் பெருமானினுடைய அருளையும் ஸ்ரீ வாராகி தேவி தாயார் அவதாரத்திலே மிக பவர்ஃபுல் அவதாரம் வாராகி தாயார். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் வாராகி தாயார் 6 மணி பூஜையில் இருக்கணும். அந்த அம்மாவுக்கு இஷ்டப்பட்ட உணவு வகைகள் நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா தெரியும். நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி படையலை போட்டிங்கன்னா அவ்வளோ கடாட்சமாக நீங்கள் இருக்கலாம். முக்கியமாக குழந்தைங்கள நீங்கள் பூஜையில் உட்கார வைங்க. எதுக்கு சொல்கிறேன்னா இன்றைக்கி தீய செயல்கள் நல்ல குழந்தைய கூட இன்றைக்கி வந்து பாதிக்கப்படுது. ஸோ அப்படி குழந்தைங்களை உட்கார வச்சு வாராகி தாயாருடைய ஸ்தோத்திரத்தை சொல்லி ரெண்டே லைன் தான் அந்த அம்மா அது. ஸோ அந்த சிறு உள்ளத்திலேயே நீங்கள் வாராகி தாயாரினுடைய அந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு எந்த தீய செயலும் நெருங்க.